திருப்பூர் காங்கயம் ரோட்டில் உள்ள வேலன் ஹோட்டலில் மான்ஸ்டர் மஹாலில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கொங்கு மண்டல ஒரு நாள் பயிலரங்கம் நடைபெற்றது. இந்த பயிலரங்க நிகழ்ச்சிக்கு திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் என்.சையது முஸ்தபா, தெற்கு மாவட்ட தலைவர் எம்.எம்.சித்திக் ஆகியோர் தலைமை தாங்கினர். மௌலிகா ஏ.அப்துல் கலாம் சிராகி கிராத் ஓதினார். மாநில கவுரவ ஆலோசகர் எம்.எம்.அப்துல் ஜாபர் கலீம், மாநில துணைத் தலைவர் ரகுமான் அவர்கள் முன்னிலை வகித்தனர். மாநில துணைச் செயலாளர் ஏ.அன்சார் பாஷா அறிமுக உரையாற்றினார். யூத் லீக் மாவட்ட துணைச் செயலாளர் முகமது யூனிஸ் துவக்க உரையாற்றினார். திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் முகமது இப்ராஹிம் தொகுப்புரையாற்றினார். தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவரும் முன்னாள் எம்.பியுமான எம்.அப்துல் ரகுமான், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய மகளிர் அணி தலைவர் ஏ.எஸ்.பாத்திமா முசாபர், திருப்பூர் தெற்கு தொகுதி எம்.எல்.ஏ கா.செல்வராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் ஆகியோர் வாழ்த்துரையாற்றினர். திமுக செய்தி தொடர்பு தலைவர் டி.கே.எஸ். இளங்கோவன், தமிழ்நாடு சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் ஆகியோர் சிறப்புரையாற்றினார். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் கே.எம். காதர் மொய்தீன் பயிலரங்க நிறைவுரையாற்றினார். பேராசிரியர் பிறகு செய்தியாளர்களுக்கு கூறியதாவது.
ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் இதயபூர்வமான நன்றி. காலையிலிருந்து நடக்கக்கூடிய இந்த பயிலரங்கத்தில் காலையிலிருந்து வந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் இந்தியன் முஸ்லிம் லீக் சார்பாக நாங்கள் நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாவட்ட நிர்வாகி முஸ்தபா உள்ளிட்ட மாவட்ட நிர்வாகிகள் உங்களோடு சேர்ந்து எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். பயிலரங்கம் என்பது தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வரக்கூடிய 21ஆம் தேதி இளைஞரணி மாநாடை, சரித்திரபூர்வமான ஒரு மாநாட்டினை, இதுவரை நடக்காத மாபெரிய மாநாடு நடத்த போகிறாங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய மாநாடை நடத்துவது தமிழ்நாட்டுடைய மரபு, பாரம்பரியம். அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சேலத்தில் பல லட்சம் பேர் கூடக்கூடிய இளைஞரணி மாநாட்டை உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய முன்னிட்டு நடத்துகிறாங்க. இது ஒரு பகுதி. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அங்க வகிக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் அரசியல் தொடர்பு வச்சிருப்பது சட்டமன்றம் நாடாளுமன்ற தொகுதிக்கான அடிப்படையில் ஒருபோதும் நாங்கள் பேசியதும் இல்லை, வைத்ததும் இல்லை.
இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உள்ள இந்த அரசியல் தொடர்பு என்பது உள்ளபூர்வமானது, கொள்கை ரீதியானது, நட்பு பூர்வமானது, வரலாற்று ரீதியானது. பேரறிஞர் அண்ணா காலமாக இருந்தாலும் சரி, அதுக்கு பிறந்த நமது முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய காலமாக இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து இன்னைக்கு வரக்கூடிய தளபதி மு.க. ஸ்டாலினுடைய காலமாக இருந்தாலும் சரி, இந்த காலத்திலெல்லாம் இந்திய முஸ்லிம் லீகு திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசியலில் ஒன்றுபட்டு இணைந்து தொடர்ந்து நாங்கள் பயணித்திருக்கிறோம். இந்த பயணம் என்பது ஒரு கொள்கை ரீதியான ஒரு பயணம். சில நேரத்தில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம், சில நேரத்தில் தோல்வி அடைந்திருக்கிறோம். அந்த வெற்றி தோல்வி எங்களை எங்கள் கூட்டணியை ஒருபோதும் பாதித்தது கிடையாது. கலைஞர் காலத்துல பொது சிவில் சட்டம் கொண்டு வர போறேன் என்று செல்வி ஜெயலலிதா அவர்கள் அறிவித்த உடனே அதற்கு இந்திய முஸ்லிம் லீக் சார்பாக எங்கள் எதிர்ப்பை தெரிவதற்கு முன்பு முரசொலியில அதை கண்டனம் பண்ணி பொது சிவில் சட்டம் என்பது ஒரு தேவையில்லாத ஒரு சிந்தனை, அது தேன்கூட்டை கலைப்பது போன்று ஆகும், இது புத்திசாலி செய்யக்கூடிய வேலை அல்ல என்று அறிவித்த பெருமை கலைஞருக்கு உண்டு. அன்னைக்கு அறிவித்தது மட்டுமல்ல, அதை தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பேசினாங்க, சட்டமன்றத்தில் பேசினாங்க, மக்கள் மன்றத்தில் பேசினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கொள்கை இருக்கு. நட்புறவு மட்டுமல்ல, இதயபூர்வமான ஒரு உறவு, அதுல எந்த மாற்றம் இல்லை. நாங்க தொடர்ந்து முன்னாடி இருந்தோம், இப்போது இருக்கிறோம், நாளைக்கு இருப்போம். அது எங்களுக்கு எந்த சந்தேகம் வந்ததும் இல்லை, யாரும் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுக்கு எந்த சந்தேகம் வராது, அதுல தெளிவாக நாங்க இருப்போம். அதனால அந்த அடிப்படையில வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலும் இந்திய முஸ்லிம் லீகின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான முற்போக்கு கூட்டணியில நாங்க தொடர்ந்து நீடிக்கிறோம். இந்த இந்திய கூட்டணியை உருவாக்குவதற்கான ஆர்கிடெக்ட் யாருன்னு சொன்னா ஸ்டாலின் தான். ஸ்டாலின் அவர்கள் போட்ட அந்த அடிப்படை தான் இந்தியா கூட்டணி உருவாவதற்கு காரணமாயிற்று. இந்தியாவை யாரை ஆள வேண்டும் என்பதை விட யாரை ஆளக்கூடாது என்பதை இந்த நாட்டிலே உள்ள எதிர்கட்சிகள் முடிவெடுக்க வேண்டும் என்று முதன் முதலில் அறிவித்த பெருமை தளபதி மு.க. ஸ்டாலினுக்கு தான் உண்டு.
இந்த கூட்டத்தில் திரளாக திருப்பூர் வடக்கு தெற்கு, கோவை வடக்கு தெற்கு, ஈரோடு, நீலகிரி, சேலம், நாமக்கல், தருமபுரி, திண்டுக்கல் கிழக்கு மேற்கு, கரூர் ஆகிய மாவட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.